இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது என்னுடைய வாழை மரம். இங்கே பாருங்க, கட் பண்ணி எடுத்துருக்கேன்னு சாப்பிட்றதுக்கு இப்படி கட் பண்ணி எடுத்துருவேன். இது வந்து பழுதா போயிட்டுக்குள்ள இருக்குது. இது இன்றைக்கு கட் பண்ணி எடுத்தேன். இது பாருங்கள், புதையில் வந்திருக்கு. இது என்னட்ட அஞ்சு வருஷமாக இருக்குது இந்த வாழை. இன்னும் இருக்குது அங்கால குட்டி குட்டி வாழையா. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கத்தரிக்கண்டு கத்தரிக்கண்டு கத்தரிக்காய் எடுத்துட்டு இருந்தாலும் இன்னும் பூ வந்து கொண்டிருக்கு. இது வந்து சுக்கீனி. சுக்கீனியும் வந்து பூத்து கொண்டிருக்கு பாருங்க. வெயில் தொடர்ந்தரிச்சுன்னா இதில் காய் எடுத்துக்கொண்டே இருக்கலாம். இது வந்து செவ்வந்தி போட்டிருக்கிறேன், குட்டி செவ்வந்தி. வடிவான கலர் பாருங்க, ஒரு ஒரேஞ்ச் ரெட் எல்லோ சேர்ந்த மாதிரி பூ இது. இது வித்தியாசமான பூ பாருங்க. பக்கத்தில் இருக்கிறது வந்து அவகாடோ. அவகாடோ சாப்பிட்டு அந்த சீட்ஸை நான் நட்டு வச்சு நான் வடிவ ரெண்டு கிளை விட்டு பாருங்க முளைச்சி வருது. இதுவும் ஒரு கத்தரி. இது ஒரு சுக்கீனி. இது பாருங்க பச்சை மிளகாய் எல்லாம் பழுத்துட்டுது. சரியான காரமான மிளகாய் இது. முதல்ல உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். நிறைய பழங்கள் வந்துட்டுது, வடிவான கலராக இருக்குது. இது பாருங்க, இது பேரை மறந்துட்டுனே. இது ஏசியா பூ கொண்டு ஸ்ரீலங்காவில் இருந்து எடுத்த சீட். நீளமாக இருக்கும் பாருங்க. டக்குன்னு பேர் ஞாபகத்துக்கு வர்றதில்லை. இதுதான் அந்த பூ, நீளமாக போகும். இலையை பார்த்தீங்கன்னா கீரை மாதிரி இருக்கும். இதுலேயும் இன்னும் ஒரு மிளகாய் கண்டு இருக்கு. அதுலேயும் நிறைய பழங்கள் வந்துட்டுது. நல்லா பழக்க விட்டுட்டு எடுக்கிறேன் இருக்கிறேன். இது வந்து டேலியாஸ் பூ பூத்து பூத்து கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதுதான் அந்த பூ, எல்லோ கலர். இதுலேயுமே வந்து செவ்வந்தி இருக்குது, நிறைய செவ்வந்தி. பூசணி வச்சேன்னா நானாக பூசணி முளைக்காமல் அப்படியே இந்த பாருங்க, கொடி வைக்கதே இல்லை, அப்படியே நிற்கிது. என்னன்ட்டு தெரியல. இதுக்குள்ளேயும் செவ்வந்தி தான் இருக்குது பாருங்கள். செவ்வந்தி பூ வடிவான பூக்கள், இல்லை எல்லோ கலரில் இருக்குது. பார்த்தீங்களா, அங்கட விட்ட பெரிய மரம் அப்படி இருக்கண்டு. நேசூரியன் பாருங்க, சீட்டு இதுக்குள்ள விழுந்து தானா முளைச்சி கொண்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.